நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் தெய்வத்தோட அருள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்றப்ப மட்டும்தான் இப்போ நான் சொல்கிற மாதிரியான கனவுகள் உங்களுக்கு வரும். முக்கியமாக தெய்வங்கள் அப்படின்றப்போ ஒரு சில பேர் குலதெய்வத்தை மனதார வழிபடுவாங்க, இன்னும் ஒரு சில பேர் இஷ்ட தெய்வங்களை வழிபடுவாங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருந்தாலும் குலதெய்வமாக இருக்கட்டும் இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், தெய்வத்தோட அருள் இருக்குன்றப்போ இப்போ இந்த நான் இப்போ சொல்கிற ஐந்து கனவுகள் உங்களுக்கு வருங்க. மோஸ்ட்லி ஒரு வீடு அப்படின்றப்போ அந்த வீட்டில் இறை சக்திகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும். நம்முடைய குலதெய்வமும் இருக்கணும், இஷ்ட தெய்வங்களும் இருக்கணும், அதிர்ஷ்ட தேவதைகள் எல்லாமே இருக்கணும். அப்போ தான் வீடு ரொம்ப சந்தோஷமாக சுபிக்ஷமாக இருக்கும். இவங்களை ஒத்தவங்க இல்லாமல் இருந்தால் கூட நம்ம வீட்டில் கஷ்டம் மட்டும்தான் வரும். ஒரு சில பேர் நிறைய பரிகாரங்கள் சொல்லுவாங்க, நிறைய கோவிலுக்கு போவாங்க, அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் இருக்கவே இருக்காது. இது மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் சாமி இருக்குதா இல்லையான்றதை நான் இப்போ சொல்கிற அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாங்க. நீங்கள் பேசும்போதோ இல்லை ஏதாச்சும் முக்கியமான விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்கும் போதோ உங்கள் வீட்டில் திடீர்னு பல்லி சத்தம் போடுறாங்க அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் குலதெய்வத்தோட சக்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, சாம்பிராணி போக தூபமோ வாசனை ஊதுவத்தி தூபமோ நீங்கள் போடாமையே திடீர்னு அந்த ஸ்மெல் உங்ககிட்ட வருதுன்றப்போ குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். மூணாவது, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்பிக்கை கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்றப்போ குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் உங்கள் வீட்டில். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பொழுது, ரொம்ப வருத்தமாக இருக்கும் பொழுது இப்போ நான் சொல்கிற ஐந்து கனவுகள் வந்துச்சுன்றப்போ குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி யோசிச்சுட்டு இருக்கீங்க, இதை செய்யலாமா வேணாவான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ இப்போ நான் சொல்கிற கனவுகள் உங்களுக்கு வருதான்னு ஒரு டைம் பாருங்கள். முதல்ல மீசை, பெரிய மீசை வச்ச ஒரு மனிதர், ஒரு நபர் உங்களுக்கு நல்லா ஹைட்டாக அந்த மாதிரிலாம் உங்கள் கனவுல தெரிகிறாரு அப்படின்றப்போ உங்களுக்கு ஆண் குலதெய்வமாக இருக்காங்க அப்படின்றப்போ இது மாதிரி கனவுகள் வரும் நீங்கள் கஷ்டமாக இருக்கும் பொழுது. பெண் குலதெய்வமாக இருக்காங்க அப்படின்றப்போ ரொம்ப வயதான மூதாட்டி இல்லை திருமணமான பெண்கள் மாதிரி, சுமங்கலி பெண்கள் மாதிரி அது மாதிரிலாம் கூட வருவாங்க. இது மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பொழுது குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குதுன்றதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது முதல் மிக முக்கியமான விஷயம். ரெண்டாவது, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்க, அதை செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு சிந்திக்கும் பொழுது உங்கள் கனவுல ஏதாவது ஒரு வகையில் நேரடியாக வந்து சொல்ல மாட்டாங்க, இதை செய் செய்யாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை சுட்டி காட்டி அதன் மூலயமா நீங்கள் பயப்படுற மாதிரியோ அழற மாதிரியோ ஓடுற மாதிரியோ தப்பிக்கிற மாதிரியோ ஒரு அறிகுறி காட்டுவாங்க. இது உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த தொழில் செய்யலாமான்னு யோசிக்கிறப்போ உங்கள் கனவுல நீங்கள் பயந்து பயந்து ஒளியிற மாதிரி வந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கூட இருக்கிறவங்களால ஓடுறீங்க அப்படின்றப்ப வேண்டாம், கொஞ்ச நாள் தள்ளி இருக்கட்டும். இல்லை கனவுல ஏதாச்சும் விபத்து ஏற்படுற மாதிரி உங்களுக்கு அந்த டைம் தெரிஞ்சுன்னா இல்லை வேண்டாம் கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்றத மறைமுகமாக தெய்வம் நம்மளுக்கு சொல்வதற்கான ஒரு அறிகுறியை எடுத்துக்கலாம். சரிங்களா? இது ரெண்டாவது. மூணாவது ரொம்ப முக்கியமான அறிகுறி, உங்களுக்கு முழு நிலவு, குதிரைகள், அப்புறம் வந்து பசு கன்றுடன் இருப்பது போல, தாமரை மலர், இந்த நான்கு விஷயங்கள் நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு இதெல்லாம் கனவுல வருது அப்படின்றப்போ தெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறீங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே யாரோ வராங்க, உங்கள் கூட உட்காந்து பேசுகிறாங்க. இதுவரை நீங்கள் அவங்கள பார்த்ததே இல்லை, ஆனால் அவங்க சொன்ன வார்த்தைகள்லாம் ஞாபகம் இருக்குது. அப்போலேருந்து எனக்கு ஒரு மாதிரி புத்துணர்ச்சியாக இருக்க மாதிரி இருக்குன்றப்போ அது உங்கள் குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்ககிட்ட வந்து பேசியிருக்காங்க. நீங்கள் பயப்பட வேணாம், உங்க உங்கள் உங்கள் அவங்களுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குதுன்றதை கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து முக்கியமான ஒரு கனவு சொல்ல போகிறேங்க. உங்களுடைய கனவுல சித்தர்கள், ஞானிகள், ரொம்ப வயது மூப்பான பெண்மணியோ, ரொம்ப வயசானவங்க, தோல் சுருங்கி போனவங்க, அந்த மாதிரி ஆணோ பெண்ணோ ரொம்ப வயசானவங்க வந்தாங்கன்றப்போ உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான கனவு சொல்ல போகிறேன். யாரும் உங்கள் கனவுல வந்து உங்களை ஆசீர்வாதம் செய்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுவும் ஒரு நல்ல கனவு. சரிங்களா? அதே மாதிரி யானை உங்கள் கனவுல வருது, யானை வந்தாவே நல்லது தான். அவங்க உங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அப்படின்றப்போ உங்கள் ஜாதக தோஷம்லாம் நீங்கிடுச்சு, உங்களை இழந்த பணம்லாம் தேடி வரப்போகுது, வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றதை குறிக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் கோவில் கோபுரம், கோவில் விக்கிரகங்கள், கோவில் சம்மந்தப்பட்ட சூளம், வேலு, திருநூறு, விபூதி, சந்தனம், சுருட்டு, இது மாதிரி ஏதாவது தெய்வம் சம்மந்தப்பட்ட பொருள் உங்கள் கனவுல வருது அப்படின்றப்போ நீங்கள் எதையாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்கிறப்போ இது மாதிரி கனவுகள் வந்தால் உங்களுக்கு தெய்வ சக்தி பரிபூர்ணமாக இருக்குன்றதை நீங்கள் தெளிவாக கண்டுபிடிச்சிடலாங்க. முக்கியமாக உங்கள் கனவுல பெண்களோ ஆண்களோ உங்கள் கையை பிடிச்சி உங்ககிட்ட பேசுகிற மாதிரி, கையை பிடிச்சி ஒரு இடத்துக்கு கூட்டு போகிற மாதிரிலாம் கனவுகள் வருதுன்றப்போ தெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்குது, கவலையே வேண்டாம். சரிங்களா? சிவபெருமான் சம்மந்தப்பட்ட பொருள், ருத்ராட்சம், சிவலிங்கம், சிவன் கோயில், சாமி கும்பிடுற மாதிரி, இல்லை சாமி கோயிலில் உட்காந்து அழற மாதிரி, இது மாதிரி வேப்பிலை, இது மாதிரி கனவுகள்லாம் வராங்க அப்படின்றப்போ ரொம்ப அதிர்ஷ்டகரமான கனவுகள், சாமியோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயங்க, உங்கள் கனவுல சுடுகாடு வருதுன்னு வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான கனவு கூட. இது ஒரு நல்ல சகுனம். நிறைய பேர் சுடுகாடு வந்தால் பயப்படுவாங்க. ஆனால் பயப்பட வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. சுடுகாடு வந்தால் நல்லது. அதுவும் அதில் பிணம் எரிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் ஒரு பிரச்சனையை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, தீர்வு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். முக்கியமாக உங்கள் வீட்டில் நல்லது தடைப்பட்டே போயிட்டே இருக்குன்றப்போ சுடுகாட்டில் பிணம் எரியிற மாதிரி ஒரு கனவு வந்ததுன்னா நல்லதுன்னு அர்த்தம். இல்லை நீங்கள் யாரோ இறந்தவங்களை தூக்குன்னு தூக்கின்னு போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா அதுவும் ஒரு நல்ல நல்ல விஷயம் உங்கள் வீட்டில் நடக்க போகுது, நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, அந்த கஷ்டம் முடிவுக்கு வரப்போகுதுன்றதுக்கான அர்த்தம். சுடுகாட்டில் பாம்பு ரூபத்தில் ஒருத்தர் வரா மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, நாய் ரூபத்தில் வரா மாதிரி கனவு வந்துச்சுன்னா கூட நல்ல கனவுகள்லாம். இவனை சொன்ன கனவுகள்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாருக்கெல்லாம் வந்திருக்காது, எல்லாருக்கெல்லாம் இந்த மாதிரி கனவுகள் வராது. தெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருப்பவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கனவுகள் வரும். சரிங்களா? இப்போ சொன்ன கனவுகள் உங்களுக்கு வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, தெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்குது. கண்டிப்பாங்க கஷ்டம்ன்றது வந்து எல்லாருக்கும் வரும், எல்லாருக்கும் வராமல் இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் மனிதனுக்கு கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டத்தை நம்ம எதிர்த்து போராடணும். அதை வந்து நம்ம தாங்கிக்கணும். எது நடந்தாலும் ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கோங்க. அந்த கஷ்டத்தை பற்றியுமே நினச்சி யோசிச்சுட்டு இருக்காதீங்க, சரியே ஆகாது. சரிங்களா? எல்லாருக்கும் ஏதேதோ குறை இருக்குது, நம்மளுக்கும் அது மாதிரி ஒரு குறை இருக்குது. சரி சரி பண்ணிடலாம், சரியாயிடும். இப்போ இருக்கிற மாதிரியே வாழ்க்கை இருக்குன்னு கிடையாது. அடுத்து கொஞ்ச நாள்லேயே உங்கள் நிலை மாறலாம், நீங்கள் ரொம்ப சந்தோஷமாகலாம். உங்கள் வாழ்க்கையை இப்போ குடிசையில் இருக்கிறவங்க கூட ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு கோடீஸ்வரர் ஆகலாம். கடவுள் நினச்சாருன்னா சிட்டிக்கு போகிற நேரத்தில் எல்லாத்தையும் மாற்றிடுவார்னா, இப்போ இருக்கிற மனுஷங்க என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி வாழறதை பார்த்து நான் அஞ்சு வருஷம் கழிச்சு நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி இருக்கோ, என்னை சுற்றி இருக்கும், இது மாதிரி புலம்பி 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 இருக்கிற வாழ்க்கையும் அழிச்சிக்கிறாங்க. ஸோ அதனால் அது மாதிரிலாம் நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. இறைவன் நம்ம கூடவே இருப்பார், உங்களை வழி நடத்துவார். கண்டிப்பாக நம்ம கர்ம பயன் காரணமாக நம்ம கஷ்டங்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்குது. அது எல்லாமே ஒரு நாள் சரியாகும். உங்கள் வாழ்க்கை மற்றவங்க மாதிரி எல்லா மாதிரியும் வளமாக சந்தோஷமாக வாழ போகிறீங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.